சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்க சுயஸ்தானத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சூரியன், கேது, புதன் இணைவு. உங்களோட ராசிநாதன் உங்க சுயஸ்தானத்துல இருக்கான். அப்ப ஆளுமை, தன்னம்பிக்கை, தைரியம், என்னோட அதீத திறமை, புத்திசாலித்தனம், ஆற்றல் இதெல்லாம் மேம்படும். ஆனா குடும்பத்தோட ரொம்ப இப்படி இருக்கு எனக்கு பிடிக்காது, எனக்கு தனியா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணும். என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலும் திறமையினாலும் அந்நிய நாட்டு ஒரு வருமானம் அப்படின்றத ஏற்படுத்திக்க வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்றேன் அப்படின்னா அதுக்கான விஷயம் எல்லாம் கரெக்டா செய்வேன், அது சக்சஸாவும் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படி சுயஸ்தானத்துல இந்த கிரகங்களோட சேர்க்கை அப்படின்றது இருக்கு. செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வந்து பாருங்க, புதன் வந்து 1ஆம் பாவத்துல இருந்து உங்க சுயஸ்தானத்துல இருந்து மாறி 2ஆம் பாவம் கன்னிக்கு வராரு, உச்சம் பெற்று உட்கார்றாரு. அவரை பின்தொடர்ந்து சூரியனும் அவருக்கு பின்னாடியே வந்துடுறாரு. செப்டம்பர் 16 சூரியன் பிளஸ் புதன் சேர்க்கை கன்னியில். இது வந்து பாருங்க, அதாவது உங்க 2வது பாவத்துல, ஆனா சனியினோட வக்ர பார்வை அப்படின்றது இருக்கு. அப்ப குடும்பத்துல நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா உங்களோட புத்திசாலித்தனத்தினாலையும் திறமையினாலையும் அதை ஓவர் கம் பண்ண முடியும். ஆனா ஓவர் கான்பிடன்ஸ் எடுத்து நீங்க செய்ய போறீங்க, நான் ரொம்ப முரட்டுத்தனமா ஒரு விஷயத்த டீல் பண்றேன் அப்படின்னா தப்பா போய் முடிஞ்சிடும். இதுல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. காசு பணம் வசதி அதெல்லாம் ப்ராப்ளம் கிடையாது. அதுக்கும் மேல 2ஆம் பாவத்துல குடும்பஸ்தானத்துல செப்டம்பர் 13 வரைக்கும் செவ்வாய் இருக்காரு. அப்ப குடும்பத்துல நிறைய பஞ்சாயத்துகளும் குழப்பங்களும் வரக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த எல்லா பஞ்சாயத்து குழப்பங்கள் பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் நிதானமா யோசிச்சு தீர்க்கமா உங்களோட புத்திசாலித்தனத்தை வச்சு டீல் பண்ணுமே தவிர அவசரப்பட்டு கோவப்பட்டு உடனே செய்யற அப்படின்னு போய் தப்பா செஞ்சிடக்கூடாது. அப்ப செப்டம்பர் மாதம் 13 வரைக்கும் இருக்க செவ்வாயும் குடும்பத்துல காம்ப்ளிகேஷன்ஸ் தான் ஏற்படுத்துவார். நிதானம் அப்படின்றது தேவை, பேச்சளவுலையும் சரி செயல் அளவுலையும் சரி. செப்டம்பர் 13 செவ்வாய் 2ஆம் பாவத்துல இருந்து மாறி 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு வராரு. அப்ப இளைய சகோதர ஸ்தானத்துல செவ்வாய் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாயிடும். ஆனா தம்பி தங்கச்சி கிட்ட பஞ்சாயத்து வந்துருமேமா அப்படின்னா கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட நேரடி பார்வை இருக்கு, குருமங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. பெருசா நெகட்டிவ் இருக்காது, கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் 7ஆம் பாவம் களத்திரஸ்தானத்துல ராகு. களத்திரஸ்தானத்துல ராகு அப்படின்னாலே எனக்கும் என்னுடைய வாழ்க்கை துணைவர்க்கும் அதே மாதிரி எனக்கும் என்னோட பிசினஸ் பார்ட்னர்ஸ்க்கும் பெருசா ஒத்து வராதே, பஞ்சாயத்து தானே வரும், வில்லங்கம் தானே வரும், இதனால பெரிய காம்ப்ளிகேஷன் வருமே அப்படின்னா பெரிய லெவல்ல நீங்க காம்ப்ளிகேஷன் வரும் பயப்பட வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் அப்படின்னு இருக்கு. ஸோ ராகு பத்தின நெகட்டிவ் கவலைப்படாதீங்க. ஒரு வருஷம் குரு வந்து அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் ராகுவை பத்தி பெருசா நம்ம கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் 8ஆம் பாவம் சனி, அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனின்னு ரொம்ப கஷ்டத்துல இருந்தோம். சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காருமா. நவம்பர் மாதம் 27ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப நவம்பர் மாசம் 27ஆம் தேதி வரைக்கும் சனியை பத்தி எல்லா அளவும் கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அவர் தான் வக்ரம் அடைஞ்சிட்டு இருக்காரு. அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்க்கட்டும், நம்ம பாட்டுன்னு நம்ம வேலையை பார்க்கலாம். அவர் இப்ப சைலண்டா இருக்க வேலையை செஞ்சுக்கிறார். ஸோ அப்பயே நம்ம அவரை பத்தி பேசணும், கவலைப்படாதீங்க. அதுக்கும் மேல 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல குரு.
லாபகுரு அஷ்டமத்து சனி காலகட்டத்திலயும் ஒரு வருஷம் சிம்மராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய தொழில் எதுவா இருந்தாலும் அதுல நல்ல லாபத்தை குரு பகவான் ஏற்படுத்துவாரு. ஸோ கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. மொத்தமா வந்து முடங்கி போயிட மாட்டீங்க, மொத்தமா படுத்துற மாட்டீங்க, தைரியமா இருக்கலாம். 12ஆம் பாவம் விரயஸ்தானத்துல சுக்கிரன், விரய சுக்கிரனா இருக்கான். பொதுவா விரய சுக்கிரனா இருக்கும்போது நிறைய சிம்மராசி அன்பர்கள் ஒரு சுப விரயம் அப்படின்றது செய்வீங்க. ஒரு வீடு வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, ஒரு பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறது, நமக்கே வந்து பாத்தீங்கன்னா அழகு சாதன பொருட்கள் வாங்குறது, அலங்கார பொருட்கள் வாங்குறது, வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அலங்கார பொருட்கள் வாங்குறது, இப்படி நிறைய ஏதாவது ஒன்னாவது வாங்கிங்க. நிறைய சுப விஷயம் அப்படின்றது நடக்கும். அந்த விஷயத்தினால நம்மளுக்கு சந்தோஷம் அப்படின்றது நடக்கும். ஒரு சிலர் ஒன்னு ரெண்டாவது செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். இது செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் விரய சுக்கிரனா இருக்கார். செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி 12ஆம் பாவத்துல இருந்து உங்க சுயஸ்தானத்துக்கு வந்து உட்கார்றார். செப்டம்பர் 14ல இருந்து செப்டம்பர் மாசம் முழுசும் சிம்மம் நான் வந்து என்னோட அவுட்லுக்கை மாத்திக்கணும், என்னோட அப்பியரன்ஸை மாத்திக்கணும், என்ன ரொம்ப ஃபேஷனேட்டா மாத்திக்கணும், என்ன ரொம்ப வந்து அலங்கார பதுமையா மாத்திக்கணும், இப்படி எல்லாம் ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ஏத்த காலகட்டம். அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 14ல இருந்து செப்டம்பர் முழுக்க மனசு வந்து பாருங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எத்தனை பிரச்சனை இருந்தாலும் நான் ஹாப்பி அப்படின்ற மாதிரி, எவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் குமுத ஹாப்பி அண்ணாச்சி அப்படின்ற கதையா நீங்க ஹாப்பியா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த செப்டம்பர் மாதம் சிம்மராசி அன்பர்கள் எங்களுக்கு எப்படி இருக்கும் ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க அப்படின்னா, நான் சொன்ன ஒரு சில விஷயத்துல நீங்க கவனமா இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் இனிய மாதமா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, இந்த செப்டம்பர் மாதத்துக்கு உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப நம்ம முழுசும் பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்துல நான் சொன்ன கிரகங்கள் என்னென்ன பாவங்கள்ல இருக்காங்க, முக்கியமா அதெல்லாம் பார்க்க தெரியல அப்படின்னா கூட தசநாதன் என்ன தசை நடக்குது, தசநாதன் எந்த பாவத்துல இருக்கான் அப்படின்றது, நல்ல பாவத்துல இருக்கானா, நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருக்கானா அப்படின்றதையும் பார்த்துக்கணும். தசநாதன் சப்போர்ட்டிவா இருக்கான் அப்படின்னா இந்த விஷயம் எல்லாம் 100% நடக்கும். தசநாதன் பெருசா சப்போர்ட்டா இல்லை அப்படின்னா 50% நடக்கும். ரொம்ப சிம்பிள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமாம்மா நீங்க சொன்னது கரெக்ட், நாங்க எங்களுக்கு பொருத்தி பார்க்கணும், பார்த்தோம், எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அதுக்கும் மேல நாங்க எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட நான் அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறோம் அப்படின்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.